இன்றைய Panjangam மே முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் நாள் வியாழக்கிழமை. அவிட்டம் நட்சத்திரம் காலை ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை, அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். தேய்பிறை சப்தமி திதி காலை பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி. சித்த யோகம் காலை ஏழு மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. கடகராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று கரி நாள், காலாஷ்டமி. இன்றைய ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பத்து மணி முதல் பதினோரு மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன் சுக்கிரன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் செவ்வாய் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு மரியாதை கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகம். மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, குழந்தைகள் மூலமாக சந்தோஷமான செய்திகள் வருவது போன்ற விஷயங்களால் மனதில் இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படும். பூரிப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்று இன்று தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. பூமி தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்றாற் போல வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்தில் உறவுகளின் சந்திப்பின் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் புதிய உறவுகளின் சேர்க்கையும் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மரியாதையும் கௌரவமும் கலந்து கிடைக்கக்கூடிய யோகமான நாள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவர்கள் மூலமாக சில உதவிகள் கிடைக்கிறதுக்கும் யோகம் இருக்கிறதுனால இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை உத்தியோகத்தில் இருக்கிறீங்க இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய அலுவலகத்தில் மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வார்த்தைகளால் வெற்றிகள் கொள்வீர்கள். குறிப்பாக பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் ஏற்பட்டு பேசினாலும் வேண்டாத பேச்சுக்களை தவிர்த்தால் நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு என்ன விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். புதுசாக கடன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவசரப்பட்டு தொழிலுக்காக யாராவது கம்மி வட்டியில் கொடுக்குறாங்க, இல்லை ஃப்ரீ கேட்காமையே கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு போய் கை நீட்டிடாதீங்க. அது தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். குறிப்பாக ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. எந்த ஒரு கேம்பிளிங் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் ஈடுபடாதீங்க. ரிஷப ராசி. ராசிக்கு தசமஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கை தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். இன்று வேலை பளு காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. வீடு மனை அல்லது வண்டி வாகன வகையில் சில பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. பண விவகாரங்களில் உங்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளுக்கு பிறகு பெரிய லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோக ரீதியாக சிலருக்கு வெளியூர் சம்பந்தப்பட்ட செய்திகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தாயாருடனான மனஸ்தாபத்தை போக்குவதற்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய தந்தை வழி உறவினர்களுக்கும் மனஸ்தாபம் இருந்ததுன்னா இன்று பேச்சுவார்த்தையின் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வார்த்தை விரயங்கள் ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்ப தேவைக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குடும்ப செலவுகள் உங்களுடைய டாம்பிகத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால வேண்டாத செலவுகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகி சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சுறுசுறுப்புடன் செயல்பட்டதுனால இன்னைக்கு வேலைப்பளு ஜாஸ்தி இருக்குது. கடந்த காலத்தில் நின்று ஒர்க் லாகெல்லாம் இன்னைக்கு முடிக்கணுங்கிற அவசியத்தில் இருக்கீங்க. அதனால் கொஞ்சம் அதிகப்படியான நேரம் உழைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனலாபம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு கடும் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அதே சமயம் உங்களுடைய தந்தையின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் சற்று அதிகரித்து வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் அதிகமாக வார்த்தையை விட்டுருவீங்க. அந்த வார்த்தையை கொடு விடுறதுனால உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல் ஏற்படும். குடும்பத்தில் அனாவசியமான முன்கோபம் ஏற்படும். உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தி பேசுவீர்கள். அதனால் உங்களுக்கும் அவங்களுக்கும் மன வேறுபாடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசி. பாக்கியஸ்தானத்தில் தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்று அனாவசியமான அலைச்சல் ஏற்படும். குறிப்பாக தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துக்காக அலைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உங்கள் உங்களுக்கு வீடு வாங்கணும், இல்லை கடனை கட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருப்பீங்க. ஆனால் அந்த விஷயத்தில் தடு தடையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தந்தையின் ஆரோக்கிய விஷயம் சற்று கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாகவும் உங்களுக்கு கடுமையான வேலைப்பளு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Official environment is little bit tougher.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். எந்த ஒரு காரியத்திலையும் உங்களால் கான்கிரீட்டாக வேலை பண்ண முடியாது. உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டதுனால முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இயலாமையின் வெளிப்பாடு கோபம் அப்படிங்கிறத நீங்கள் செயலில் காட்டுவீங்க. அதனால் உங்களுடைய கோபத்தின் காரணமாக உறவுகளிடமும் சக பணியாளர்களிடம் மனவேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று சஞ்சலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு எதிர்பார்த்த அளவு வெற்றியை தராது. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. தாயாருடனான மனஸ்தாபம் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்துக்காக இன்று கொஞ்சம் அதிகப்படியான வேலையை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதாவது அந்த பூமி தொடர்பான விஷயத்தை என்கொயர் பண்ணுறதுக்காக அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. வீட்டில் சொந்தமாக வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில் அல்லது தாயார் தொடர்பான ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் தந்தையின் செயல்பாடுகளும் உங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாக இருக்கிறதுனால அவர்கிட்ட இன்னைக்கு கொஞ்சம் கோபப்பட்டு பேசுவீங்க. மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரிய தடை ஏற்படும். உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றி வருவதில் தாமதமாகும். அதனால் இன்னைக்கு உங்களுடைய லாயரை பார்த்து ஒழுங்காக என்ன பண்ணணுங்கிறத பேசிக்கோங்க. இல்லாட்டி அனாவசியமாக நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடக ராசி. ராசிநாதன் சந்திரன் எட்டாம் இடத்துல சனியோடு சேர்ந்திருக்காரு. அதனால இன்றைக்கு இன்று மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசும் உடம்பும் ஒத்துழைக்காது. மனசு ஒரு விஷயம் யோசிக்கும், உடம்பு அதுக்கு ஒத்துழையாம இயக்கத்தை ஏற்படுத்தும். அதனால உங்களுக்கு தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய தடைகள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக தடுமாற்றங்கள் ஏற்படும். மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். இன்ஃபேக்ட் ஒன்று சொல்ல போனால் மேல் அதிகாரிகள் சக பணியாளர்கள்லாம் உங்களை கிண்டல் கேலி பேசி உங்களை இரிட்டேட் பண்ணுவாங்க. இரிட்டேட் ப பண்ணுறதுனால அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய கௌரவம் உங்களுக்கு உங்களுக்கு இருந்த நன்மதிப்பு குறையறதுக்கு உண்டான நேரம். உங்கள் பேரில் மரியாதை வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா அது உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியான முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படும். வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்க இன்னைக்கு எதிர்பார்க்குற நல்ல செய்தி வருவதில் தாமதமாகும். அது வராமல் போகாது, இன்னைக்கு வராது, இன்னும் ஒரு ஒன் ஒரு நாள் கழிச்சு தான் வரும். நாளைக்கு சாயந்தரம் இல்லை நாளான்னைக்கு தான் வரும். அது வரைக்கும் உங்களை பதட்டத்தில் வைக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. நிதானத்தை கடைபிடியுங்கள். ஏன்னா பதட்டத்தில் நீங்கள் யாரையாவது தப்பாக பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் முன்கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் ஒரு சிறு சஞ்சலம் ஏற்படும். அனாவசியமான சஞ்சலம் இது. அனாவசியமாக சந்தேகப்படுறதை விட்டுருங்க. நீங்கள் சந்தேகப்படுறதுனால எந்த லாபமும் கிடையாது. அதே சமயம் குழந்தைகள் விஷயத்திலும் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். குழந்தைகளுடைய வேலை விஷயமான விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தடாலல் தடாலடி முடிவுகளாக இருக்கிறதுனால அவர்களுக்கு அது அதில் ஈடுபாடு இருக்காது, ஒத்துழைப்பு தரமாட்டாங்க. இன்று குழந்தைகள், வாழ்க்கை துணை, குடும்பத்தாரின் எதிர்மறை செயல்பாடுகள் மன வருத்தத்தை ஏற்படுத்தும். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு மனதிற்கு இனிமையான செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்க உடம்புல இருந்த வியாதிக்கும் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல குடும்பத்துல சந்தோஷமும் பண வரவும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அதே சமயம் உங்களுடைய வியாபார விஷயத்துல ஒரு பெரிய மாற்றத்தை செய்வதற்குண்டான முயற்சிகளுக்காக கடன் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதற்கும் சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொந்தமா தொழில் பண்ணணும், தொழில் துவங்கணும் அப்படின்னா அதற்குண்டான பண உதவிகள் கிடைப்பதற்கும் அந்த பண உதவிகளை செய்வதற்கான நண்பர்களின் அறிமுகமும் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் சுப விஷயங்களை பற்றிய பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பண தேவைகள் அதிகரித்தாலும் அதற்கேற்றாற் போல வருமானத்திற்கும் குறைவில்லாமல் இருக்கும். கடன் உதவிகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் குழந்தைகளின் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை தெரிவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால, அதாவது ஒன்பதாம் இடத்துல சனியின் பார்வையில புதன் இருக்கிறதுனால குடும்பத்துல உறவுகளின் ச சேர்க்கை ஏற்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக உங்களுடைய மேல் அதிகாரிகள் அல்லது தந்தையோடு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தால் தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அந்த மனஸ்தாபம் பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுக்குள்ள ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணி பேசிப்பீங்க. அதுக்கப்புறமா பிரச்சனைகளை தீர்ப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அனுகூல பலன்கள் ஏற்படும். சுகங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வீடு கட்டும் தொழில் செய்யக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்றவங்க, விவசாயம் பண்றவங்களுக்கெல்லாம் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவினர்களுடனோ அல்லது நண்பர்களுடனோ பொழுதை இனிமையாக கழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு எங்கேயாவது அவுட்டிங் போவீங்க, பீச்சுக்கு போவீங்க, இல்லை ஏதாவது மாலுக்கு போவீங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு சினிமாவுக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் ரிலாக்ஸ்டு லிஷர்லி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கன்னி ராசி. ஆறாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு அலைச்சலை தரக்கூடிய வகையில் கடன் பிரச்சனைகள் தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இந்த கடன் பிரச்சனைங்கிறது வந்து உடனே பயப்பட வேண்டாம், கடனை நம்ம கடன் கட்ட முடியாதோ அப்படின்ட்டு அப்படி கிடையாது. உங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய வாய் வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுனால உங்களை தேடி கடன்காரர்கள் கடன் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. அவர்களின் தொல்லை காரணமாக நீங்கள் அவங்ககிட்ட இருந்து விலகி இருக்கணும்னு நினைப்பீங்க. அதாவது கடன் எல்லாரும் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, நீங்கள் கடன் வாங்காமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு தொல்லைகள் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் முதலீடுகள் செய்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். இது ரெண்டும் கிளாஷ் ஆகும். நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கறதா இல்லை கடன்காரங்களுக்கு பதில் சொல்கிறதா, கடன் கொடுக்குறவங்க சொல்கிறவங்களுக்கு பதில் சொல்கிறதாங்கிற அலைச்சல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனாவசியமான டென்ஷன் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. வாழ்க்கை துணையுடன் சிறு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. ஏன்னா ராசிநாதன் புதன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்களே எதிரி, குடும்பத்துக்கு நீங்களே எதிரியாக மாறுவீர்கள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அது அதே சமயம் மேலதிகாரிகள், அதாவது அரசு அதிகாரிகள் அல்லது உங்கள் தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்குவதற்கு முயற்சி பண்ணுவீங்க. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அவர்கிட்ட இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை. இப்போ அவருக்கு இருக்கிற ஹெல்த் கண்டிஷனில் நீங்கள் பேசினா மேலும் சிக்கல் வளரும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் தந்தையின் உதவியை நாடுவதை இன்னைக்கு எதிர்பார்க்கக்கூடாது. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் சொந்தமாக வீடு வாங்கணும், இல்லை சொந்தமாக அலுவலகம் வாங்கணும், அஃபீஷியலுக்கு உங்களுக்கு எதை இடம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்களே, அதுவும் தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்காங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்களை நிவர்த்தி செய்வதற்கு பேச்சுவார்த்தையின் மூலமாக, வார்த்தை விரயங்கள் மூலமாக தீர்த்து கொள்வது நல்லது. நீங்கள் பேசாமல் விட்டுட்டீங்கன்னா மேலும் பிரச்சனை வளரும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் உங்களுடைய தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும் பொழுது வாழ்க்கை துணையின் சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படும். அது அப்படிப்பட்ட ஒரு நாள் இன்னைக்கு. இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். துலாம் ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை காரணமாக உங்கள் வியாபாரத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கு, உடன்பிறப்புகளால் அலைச்சல் இருக்கு, உடன்பிறப்புகளின் கடன் பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்க வீட்டில் இருக்கிறவங்க உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுவாங்க. அதாவது உங்க வாழ்க்கை துணை கொஞ்சம் கோவப்பட்டு பேசுவாங்க. அவங்க கிட்ட வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாகவும் சரி உங்களுக்கு இன்று அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். சொன்ன நேரத்துக்கு கமிட்மெண்ட் கீப் அப் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கிறதுனால எல்லாருக்கும் உங்கள் பேரில் ஒரு அதிருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த பிரச்சனைகள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளும் சங்கடத்தை ஏற்படுத்தாது. ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்குது. அலைச்சல் ஜாஸ்தி இருக்கிறதுனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதே சமயம் உங்களுடைய கடந்த கால எதிரிகள் அல்லது இப்போ அஃபீஷியலாக சில ஆப்போனன்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட நீங்கள் டைரெக்டாக மோதுற மாதிரி வருது. அவங்க உங்கள் பேரில் ஒரு காழ்ப்புணர்ச்சியை வளர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன்கோபத்தை தவிர்ப்பதும் அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பதும் புத்திசாலித்தனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். அலுவலக ரீதியாக அல்லது காம்படிட்டர்ஸ் விஷயத்தில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய வளர்ச்சிக்கு தடையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும். குடும்ப நிம்மதிக்கு பங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தாயாரின் ஆரோக்கிய விஷயம் கவலையை ஏற்படுத்தும். ஒன்றா உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் சண்டை வரும், இல்லை உங்கள் அம்மாவுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியான டென்ஷன் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதனால் உங்களால் உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கிறதுல தாமதம் ஏற்படுறது. கொஞ்சம் அந்த விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதே சமயம் உங்களுடைய குடும்பத்தாரின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் சொல் பேச்சு கேட்கல, ஆரோக்கிய விஷயத்தில் சொல் பேச்சு கேட்கல, வீட்டு விஷயத்தில் சொல் பேச்சு கேட்கலங்கிற ஒரு கோபம் அவர்களுக்கு இருக்குது. நிதானத்துடன் செயல்பட்டால் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். விருச்சிக ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் கனவுகள் பூர்த்தியாகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடுமையாக உழைக்கக்கூடிய நேரம், கஷ்டப்பட்டு வேலை பண்ணுவீங்க. உங்களுடைய ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கோ இல்லை இஷ்ட தெய்வ கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளான வீடு கட்டுதல் இல்லை கார் வாங்குறது ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மனசு அமைதியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் நண்பர்களை சந்தித்து அவர்களின் உதவியை நாடி உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை இல்லை, இல்லை தொழில் அமையலை அப்படின்னா இன்னைக்கு எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு புதிய அணுகுமுறையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக அணுகுமுறையை க கையாண்டு உங்களுடைய நீண்ட நாள் தடைகளை விலக்குவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடுமையான உழைப்பு தேவைப்படுகின்ற நாள். கஷ்டப்பட்டு உழைப்பீங்க. வீட்டிலையும் வேலை ஜாஸ்தி, ஆஃபீஸ்லேயும் வேலை ஜாஸ்தி. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணால் பிஸ்னஸ்லேயும் வேலை ஜாஸ்தி. உங்களுக்கு தூங்கிறதுக்கு நேரம் இருக்காது. தூக்கமின்மை காரணமாக உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களிடம் சற்று மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு தடைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி, இன்று உங்களுக்கு பூரிப்பை ஏற்படுத்தக்கூடிய நற்செய்தி வருகின்ற யோகமான நாள். உங்களுடைய வியாபாரத்தில் வளர்ச்சி, வியாபாரத்தில் ஒரு பெரிய மைல்ஸ்டோனை அச்சீவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு நற்செய்திகள் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். குழந்தைகள் பிறந்து குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்கன்னா அந்த குழந்தைகளால் உங்கள் குடும்பத்துக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய நற்செய்திகள் வரும். அதே அதே சமயம் உங்களுடைய வியாபாரத்தில் பெரிய மாற்றத்தை சந்திப்பீர்கள். உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்ப ஒற்றுமை, அதாவது இந்த ஒரு காரணத்தை சொல்லி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைத்து உறவுகளையும் வரவழைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும், குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும், மன நிம்மதி அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும். மொத்தத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சிறு தடுமாற்றம் இருந்தாலும் அதனால் இன்று எந்த அந்த சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது, எந்த பாதிப்பும் ஏற்படாது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடனுதவிகள் கிடைப்பதன் மூலமாக பணச்சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பண தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகளும் வசூலாகும். உங்களுக்கு கடன் உதவி கொடுக்குறேன்னு சொன்னவங்களும் அவங்களும் உங்களுக்கு பண உதவி செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க அலுவலர்கள் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, வியாபாரத்தில் உங்களுக்கு அரசு அதிகாரிகள் யாராவது தொல்லை பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த நபர்கள் அந்த இடத்த விட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய பண தொந்தரவுகள்லாம் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் இன்று தந்தை மூலமாக அனைத்து விதமான அறிவுரைகளும் உதவிகளும் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற நாள். மகர ராசி, குடும்பஸ்தானத்துல சனி சந்திரன் சேர்க்கை, அதனால கணவன் மனைவி உறவுல சிறு சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணப்பற்றாக்குறை காரணமாக கணவனும் மனைவியும் சண்டை போட்டுப்பீங்க. அனாவசியமா வாக்குவாதம் ஏற்படும்.
எதிர்ப்புகள் வலுக்கும். நண்பர்கள் மத்தியில், அதாவது நீங்கள் எங்கேயாவது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கீங்க, இல்லை ஒரு ஸ்டோரில் குடியிருக்கீங்கன்னா அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட மனஸ்தாபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப விஷயத்தில் அவர்கள் தலையிடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா மனசுக்கும் வார்த்தைக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. நீங்கள் மனசில் ஒன்று நினைக்கிறீங்க, சொல்கிறது வேற மாதிரி சொல்கிறதுனால உங்களுடைய குடும்ப நிம்மதி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. பணப்பற்றாக்குறை ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு, வாக்குறுதியை கொடுத்துட்டு அதை கீப்பப் பண்ண முடியாத அதில் தடுமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளில் குழப்பம் ஏற்படும், குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும், பண விஷயத்தில் குழப்பம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இனம் புரியாத சந்தோஷம் ஏற்பட்டாலும் தேவையற்ற வார்த்தைகளை பேசி உங்கள் குழந்தைகளுடன் மனஸ்தாபத்தை வளர்த்து கொள்வதற்கோ அல்லது உங்கள் குடும்பத்தினரின் எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தவறுன்னு உங்களுக்கும் தெரியும். ஆனால் பிடிவாதத்துக்கு பேசினா பிரயோஜனம் இல்லை. அதனால் நிதானத்தோடு செயல்படுங்க. அனாவசிய பிடிவாதத்தை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு தம்பியோ தங்கையோ இருந்தால் அவங்க கூட மனஸ்தாபம் ஏற்படும். எனக்கு தம்பியும் இல்லை சார், தங்கையும் இல்லை, நான் தான் ஒரே பையன் அப்படின்னா கூட உங்களுக்கு வேண்டாத சில எதிர்ப்புகள் கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்னொட்டு சித்தப்பா பையன் இந்த மாதிரி கூட அவங்கக்கிட்ட சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவுகளுடனும் மனஸ்தாபம் ஏற்படும். இது தேவையில்லாத மன சிக்கலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பண விஷயம்தான். எங்கேயாவது ஊருக்கு போயிருப்பீங்க, வெளியூருக்கு போயிருப்பீங்க, அதுக்கு கணக்கு பார்க்கலான்னு பார்த்தா அந்த கணக்கில் தான் பிரச்சனை வருது. அந்த கணக்கு பணத்தை போய் கேட்க போக தேவையில்லாத மனஸ்தாபம் வரும். யாருக்கிட்டையாவது பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் என்னென்னைக்கு பணம் கொடுத்தீங்க, என்னென்னைக்கு வாங்கினீங்கிறத கணக்கு கரெக்டாக வச்சுக்கிறது நல்லது. இல்லாட்டி நிம்மதி இல்லாமல் போயிடும். கும்பராசி, இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் கூட உங்களை மதிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல செய்தி காத்துன்னு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லை. வீடு மனை தாயாரின் அறிவுரைகள் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பஸ்தானத்துல இரண்டாம் இடத்துல செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கிறதுனால நீங்க யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் பிடிவாதத்தோட பேசுவீங்க. அனாவசியமா சண்டை போடுறதுக்கு உண்டான மனோநிலையில இருக்கீங்க. உங்க வார்த்தைகள்ல உக்ரம் தெளி தெரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா பார்த்து பேசுங்க. ஏன்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எதிர்ப்புகளை வலுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சஞ்சலமான நாள். பட் இருந்தாலும் எப்படிப்பட்ட சஞ்சலம் வந்தாலும் இன்னைக்கு உங்க மனசுல தைரியமும் திடகாத்திரமான முடிவெடுக்கும் திறமையும் பிடிவாத குணமும் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகளில் உஷ்ணம் தெரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். வார்த்தைகளில் கோபம் அதிகரிக்கும். அதாவது குழப்பம்னா உடனே எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க, மனசு சஞ்சலப்படும், நம்ம எப்போவுமே டென்ஷனாக இருப்போன்ட்டு. அப்படி கிடையாது. இன்னைக்கு நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க, தெளிவாக இருப்பீங்க. அந்த தெளிவு தான் உங்களுக்கு பிடிவாத குணத்தை கொடுக்கும். நீங்கள் சொல்கிறத கேட்கணுன்ட்டு எல்லாரையும் அதிகாரம் பண்ணுவீங்க. அடுத்தவங்களை அதிகாரம் பண்ணுறதை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுனா இன்னைக்கு நிம்மதியாக இருப்பீங்க. இல்லாட்டி வீண் குழப்பம் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகளில் தவறுகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதாவது அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுருவீங்க. அதை சமாளிக்கிறதுக்கு பொய் மேலே பொய் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை சொல்கிறதுல நான் சொல்கிறது தான் உண்மைன்ட்டு சத்தியம் வேற பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மனஸ்தாபம் வரக்கூடிய நேரம். அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய சப்போர்ட் சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர்கள், உங்களுடைய சப்ளையர்ஸ், உங்களுடைய கஸ்டமர்ஸ், இவங்க எல்லாரும் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. அது உங்களுக்கு மனோதைரியத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். சுகங்கள் அதிகரிக்கும். மீன ராசி. விரயஸ்தானத்தில் சனி சந்திரன் சேர்க்கையின் காரணமாக இன்று குழந்தைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் college fees, school fees, exam ஃபீஸ்னு ஏகப்பட்ட ஃபீஸ் கட்ட வைப்பாங்க. அதே சமயம் வியாபாரத்திலையும் உங்களுக்கு முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய, இதில் பத்தாவதுக்கு உங்கள் கூட பிறந்தவங்களோ இல்லை உங்களுக்கு பணம் உதவி செஞ்சவங்களோ அவங்களும் பணத்தை கேட்பாங்க. இக்கட்டான சூழ்நிலையில் இருப்பீங்க. அதனால் கொஞ்சம் நிதானமாக முன் யோசனையோடு செயல்படுறது நல்லது. இருக்கிற பணத்தை எல்லாம் கடனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா வீட்டு செலவுக்கு என்ன பண்ணுறது மொழி முழிச்சிட்டு இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் வருமானம் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப தேவைகளுக்கு அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கேற்றாற் போல வருமானமும் வரும். அந்த வருமானம் எங்கேருந்து வருதுன்னா உங்களுடைய நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் முயற்சியினால் வரக்கூடிய வகையில் இருக்குது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பார்ட்னர்ஸுடைய சப்போர்ட் ஆதகம் சாதகமாக இருக்குது. அதிகமான பண உதவிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் சற்று மலைப்பை ஏற்படுத்தும். என்னடா இது, இப்போ இவ்வளவு கடன் இருக்கே, இவ்வளவு நம்ம எப்படி பணத்தை செலுத்த போகிறோம், இல்லை இவ்வளவு செலவு இருக்கே, நம்ம எப்படி சமாளிக்க போகிறோங்கிற ஒரு கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கேற்றாற் போல உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்க வகையில் உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படும். உங்களுக்கு அலைச்சல் ஜாஸ்தி இருக்குது. அதனால் உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. இருப்பினும் உங்களுடைய பண தேவைகளை சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. வீடு மனை சார்ந்த அல்லது குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதுவும் குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையின் தேவைகளுக்காக, வாழ்க்கை துணையின் வளர்ச்சிக்காக நீங்கள் செலவுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதுக்காக உங்களுடைய நகை அடமானம் வைக்கிறதோ இல்லை நீங்கள் கடன் வாங்கி கொடுக்கறதுக்கோ சாதகமான பலன்கள் ஏற்படும். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.